இன்றைய தலைப்புச் செய்திகள். கனடாவிற்கு புலம்பெயர உள்ளவர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். பிரேசிலில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு, அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. சட்டவிரோதமாக வெளிநாடு செல்லும் இலங்கையர்களுக்கு வெளியான அறிவிப்பு. அகுங்கல்ல பிரதேசத்தில் துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. பிள்ளையை முதலையிடம் வீசிய பெண், இந்தியாவில் சம்பவம். கனடாவில் வாழ்பவர்களின் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை அழைத்து வருவதற்கான சிறப்பு விசா நடைமுறையை கனடா அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலமாக கனடாவிற்கு வரும் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டி 5 ஆண்டுகள் வரை அந்நாட்டில் தங்கியிருக்க அனுமதி வழங்கியுள்ளது. குறித்த விசா நடைமுறை மே மாதம் 21ஆம் திகதி முதல் நடைமுறையில் இருக்கும் என கனடா அறிவித்துள்ளது. 2020ஆம் ஆண்டில் தங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவுக்கு அழைத்து வருவதற்காக விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்த 35,700 பேருக்கு கனடாவின் புலம்பெயர்தல் அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு அழைப்பிதழ்களை அனுப்புவதை நீட்டிக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. இதன்படி கடந்த 2020ஆம் ஆண்டு விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பித்தவர்கள் தங்களுக்கு வரும் மின்னஞ்சல்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் தற்போது வரை பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை கனடாவுக்கு அழைத்து வருவதற்காக விண்ணப்ப படிவங்களை சமர்ப்பிக்கவில்லை என்றால் புதிய விசா நடைமுறையை பயன்படுத்தி உங்கள் பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டியை கனடாவுக்கு அழைத்து வர ஒரு வாய்ப்பு உள்ளது என கனடா அறிவித்துள்ளது. இதன்படி கனடாவுக்கு வரும் உங்கள் பெற்றோர் மற்றும் தாத்தா பாட்டிகளை ஒரு நேரத்தில் 5 ஆண்டுகள் வரை கனடாவில் தங்கியிருக்க அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் உங்கள் இருப்பை கனடாவில் இருக்கும் போது நீட்டிக்கவும் முடியும் என கூறப்பட்டுள்ளது. குறித்த விசாவிற்கு தகுதி பெற அவர்களுக்கு விண்ணப்பம் செய்பவர் ஒரு கனேடிய குடிமகனாக அல்லது நிரந்தர குடியிருப்பு அனுமதி பெற்றவராக அல்லது பதிவு செய்யப்பட்ட புலம்பெயர்ந்தோராக இருக்க வேண்டியது அவசியம் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் நிர்ணயிக்கப்பட்ட அளவிலான பணம் தங்களிடம் இருப்பதை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றும் விண்ணப்பிக்கப்பட்ட பெற்றோர் அல்லது தாத்தா பாட்டி முறையான செல்லுபடியாகும் மருத்துவ காப்பீடு பெற்றிருக்க வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பிரேசிலில் உள்ள கிராண்டே டோசுல் மாகாணத்தில் பெய்து வரும் கனமழையினால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக உயிரிழப்போரின் எண்ணிக்கை 90ஆக அதிகரித்துள்ளது. குறித்த மாகாணத்தில் பலத்த காற்று வீசியதால் ஏராளமான மின்கம்பங்கள் மற்றும் மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் 3.5 லட்சம் பேர் இருளில் மூழ்கி தவிக்கின்றனர். அத்தோடு சுமார் 132 பேர் வரை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு மாயமாகியுள்ளதாக அந்நாட்டு சிவில் பாதுகாப்பு நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது.
இந்த நிலையில் வெள்ளம் காரணமாக மாயமானவர்களை மீட்பதற்கான பணிகளில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகின்றது. மேலும் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சட்டவிரோதமான முறையில் வெளிநாடுகளுக்கு செல்வதனை இலங்கையர்கள் தவிர்க்க வேண்டும் என வெளிவிவகார அமைச்சரும் அதிபர் சட்டத்தரணியுமான அலி சப்ரி வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோதமான முறையில் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு சென்று பிரச்சினைகளில் சிக்கிக்கொள்ளும் இலங்கையர்களை காப்பாற்ற அரசாங்கம் செய்யக்கூடிய நடவடிக்கைகள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். மேலும் இளைஞர்கள் திறந்த விசா அல்லது சுற்றுலா விசாவில் வெளிநாடுகளுக்கு செல்லாமல் செல்லுபடியாகும் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சட்ட அமைப்பின்படி வெளிநாட்டு வேலைகளுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அகுங்கல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அகுங்கல்ல போகஹபிட்டிய பிரதேசத்தில் இந்த துப்பாக்கி சூடு இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். அடையாளம் தெரியாத ஆயுததாரிகளினால் இந்த துப்பாக்கி சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் கர்நாடகாவில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் மனைவி பிள்ளையை முதலை வாழும் கால்வாயில் வீசியுள்ளார். குறித்த பிள்ளைக்கு பேச்சு திறனில் குறைபாடு காணப்படுவதை தொடர்ந்து கணவன் மனைவிக்கு இடையில் தினமும் முரண்பாடு ஏற்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் உள்ள டாண்டேலி எனும் இடத்தில் வசிக்கும் 26 வயதுடைய சாவித்ரி மற்றும் 27 வயதுடைய ரவிக்குமார் ஆகிய தம்பதியின் வினோத் என்ற சிறுவனையே இவ்வாறு கால்வாய்க்குள் வீசியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். முதலைகள் நிறைந்துள்ள கால்வாயில் பிள்ளையை தூக்கி வீசிய பின் பிள்ளையின் தாயான குறித்த பெண் சத்தமிட்டுள்ளார். இதனை அடுத்து சம்பவம் தொடர்பில் போலீசாருக்கு வழங்கிய தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் நீச்சல் வீரர்களுடன் சம்பந்தப்பட்ட கால்வாயில் தேடல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதிலும் பிள்ளை கிடைக்கவில்லை என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மறுநாள் காலை பிள்ளையின் உடல் பாகங்கள் சில தென்பட ஒரு முதலை பிள்ளையின் உடலுடன் நீந்தி செல்வதை சிலர் அவதானித்துள்ளனர். மேலும் குறித்த தம்பதியர் மீது போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.